Hello guys, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா spromax Info Marketing அப்படிங்கிற நிறுவனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வந்து கரெக்டாகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கடந்த ஒரு மூன்று மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனம் வந்து நல்லா வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ விருப்பமுள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வந்து டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ரெஃபர் லிங்க் இருக்குது. ரெஃபர் லிங்க்கை கிளிக் பண்ணி ஐடியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. நிறையா நண்பர்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஐடியை வந்து ஃப்ரீயாக ரெஜிஸ்டர் பண்ணிடுறீங்க. ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஸோ ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு தேர்ட்டி மெம்பர்ஸ் கிட்ட வந்து இருக்கிறீங்க. ஐடியை வந்து ஃப்ரீயாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்கிறீங்க. ஒரு நான்கு நபர்கள் மட்டும் ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணிவிட்டு இது வரைக்கும் வித்ட்ரா வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நானும் வித்ட்ரா வந்து எடுத்துகிட்டு spromax Info Marketingல ஸோ இன்றைக்கி வந்து வித்ட்ரா எடுத்துட்டேன். த்ரீ பேமெண்ட் வந்து கரெக்டாக வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. அதோட பேமெண்ட் ப்ரூஃபும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து விஸ்ட்ரா வித்ட்ரா ஹிஸ்ட்ரியை வந்து உங்களுக்கு வந்து ஷோ பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ அதில் உள்ள அமௌண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஸோ என்னோடய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ இதில் வாலெட்டில் பார்த்தோன்னா வித்ட்ரா ஹிஸ்ட்ரி அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அந்த வித்ட்ரா ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா நான் இது வரைக்கும் த்ரீ பேமெண்ட் வந்து எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா எடுத்திருக்கிறேன். ஸோ செகண்ட் பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அறநூற்றி எண்பத்தி ஆறுரூவா எடுத்திருக்கிறேன். தேர்டு பேமெண்ட்டு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எண்ணூற்றி நாற்பது ரூபா. ஓகேங்களா? ஸோ எண்ணூற்றி நாற்பது ரூபா. இந்த எண்ணூற்றி நாற்பது ரூபாய்க்கு உண்டான பேமெண்ட்டு ப்ரூஃபை வந்து இப்போ வந்து நான் ஷோ பண்ணிடுறேன். ஓகேங்களா? இது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? வித்ட்ரா ப்ரூஃப் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரெண்டு இருபத்தி நாலில் நான் இன்றைக்கி வந்து வித்ட்ரா ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துருக்குறேன். வித்ட்ரா ரெக்வஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மண்டே டு ஃப்ரைடே. ஓகேங்களா? மண்டே மண்டே டு ஃப்ரைடேலேருந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். வித்ட்ரா ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துக்கலாம். வித்ட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் செவன் டேஸ் செவன் டேஸ்க்குள்ளே வந்து பேமெண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா? மார்ச் மாதத்துலேருந்து இன்ஸ்டண்ட்டாக பே அவுட் வந்து கொடுக்குற மாதிரி நிறுவனத்தில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்ஸ்டண்ட்டாக கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். எல்லா பேரும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னோடய கனரா பேங்க் வந்து ஸ்டேட்மெண்ட்டு. ஓகேங்களா? என்னோடய கனரா பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இதில் பதினெட்டாம் தேதியில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ பே அவுட் வந்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பதினெட்டா பதினெட்டு ரெண்டு இருபத்தி நாலு ரிசீவ் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா எஸ்ப்ரோமேக்ஸ் நேம்லேயே வந்து நமக்கு வந்து பேமெண்ட் வந்து கிரெடிட் ஆகும். ஓகேங்களா? spromax Info Marketing அப்படின்னு வந்து இங்கே வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? So spromax Info Marketing அப்படிங்கிற நேம்லேயே வந்து நமக்கு வந்து அக்கௌ அக்கௌண்ட்டுக்கு வந்து பேலன்ஸ் வந்து கிரெடிட் ஆகும். நான் பார்த்திங்கன்னா ஸோ ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரா ஹிஸ்ட்ரியில் எட்நூற்றி நாற்பது ரூபா வந்து சொல்லியிருந்தேன்னா ஸோ அந்த எட்நூற்றி நாற்பது ரூபா அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னோடய அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிருக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து பேமெண்ட்டு ப்ரூஃபு.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டாஸ்பாடை வந்து ஷோ பண்ணுற பாருங்க. என்னோடய டாஸ்பாடில் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன ஒர்க்கு அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா டெய்லி வந்து வீடியோ டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ உங்களோட வெப்சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து கொடுத்துருவாங்க. அந்த வீடியோ டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் ப பார்த்து ஒரு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சப்மிட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. அந்த ஆப்ஷனில் கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான அமௌண்ட் வந்து ஆறாயிரம். ஓகேங்களா? இதிலே வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. கம்பெனியோட அபிஷியல் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த டெலிகிராம் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி வந்து அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மொபைல் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆப்ஸ் வந்து நிறையா வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல்லையும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டாஸ்பாரில் வந்து நான் வந்து ஐடியை வந்து பார்த்திங்கன்னா இங்கே எப்போ ஆக்டிவேட் பண்ணினேன் அப்படிங்கிற டேட்டும் வந்து இங்கே வந்து ஷோ பண்ணிடுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஒன்று இருபத்தி நாலாந்தேதி வந்து ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணினேன். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தொண்ணூறுரூபா வந்து சீலிங்கு, தொண்ணூறுரூபா வந்து எஸ்ப்ரோமேக்ஸில் வந்து நான் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா நான் ரெஃபரல் வந்து பார்த்திங்கன்னா டேரக்ட் ரெஃபரல், இது என்னோடய டேரக்ட் ரெஃபரில் ஐ டேரக்டில் ஐடி ரெஜிஸ்டர் பண்ணிருக்க மட்டும் தேர்ட்டி மெம்பர்ஸுக்கு வந்து மேலே வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. பட் ஐடி ஆக்டிவேட் பண்ணி ஒர்க் பண்ணுற மெம்பர்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர் தான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒர்க் பண்ணி நல்லா பே அவுட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பிளானில் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளானில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சீலிங் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நான் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா தொண்ணூறுரூவா வந்து பெர் டே வந்து ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்கள் வந்து வேலிடிட்டி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். பிளானை வந்து அப்கிரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்கிரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து கம்பெனியில் வந்து ட்ராவல் பண்ணலாம். நீங்கள் ஜாயின் பண்ண டேட்லேருந்து முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்கள் வந்து கணக்கு. ஓகேங்களா? இதிலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கம்பெனியோட ச கம்பெனி கான்டாக்ட் கஸ்டமர் கேர் நம்பரும் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி. நீங்கள் செலுத்தக்கூடிய தொகைக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஒரு போனஸ் அமௌண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆடு வியூ பண்ணுற மூலியமாக ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ என்னோடய ரெஃபர் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன். ரெஃபர் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ என்னோடய ரெஃபர் லிங்கை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா என்னோடய உங்களோட நேம் வந்து பார்த்து ஃபஸ்ட்டு வந்து ஷோ பண்ணுவோம். ஓகேங்களா? உங்களோட நேம் வந்து இங்கே என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் எப்படி இருக்கோ அப்படி என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மெயில் ஐடி. ஓகேங்களா? உங்களோட நேம் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க மாதிரி கொடுத்துக்குங்க. உங்களோட மெயில் ஐடி கொடுத்துக்குங்க. உங்களோட மொபைல் நம்பர். ஓகேங்களா? ஸோ கரண்ட்டில் நீங்கள் எந்த நம்பர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது மொபைல் நம்பரை வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாஸ்வேர்டு. ஓகேங்களா? இங்கே ஒரு பாஸ்வேர்டு வந்து டைப் பண்ணிக்கோங்க.
பாஸ்வேர்டை மறந்துடாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூஸ் ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்களா, ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அதை கிளியர் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அல்ட்ரா கேபிள் நீங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தீங்கன்னா அல்ட்ரா கேபிள் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளான் இருக்குது, ஆறாயிரரூவா பிளான் இருக்குது, ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பிளான் இருக்குது. இந்த ப்ராடக்ட் இந்த பிளானுக்கெல்லாம் உண்டான ப்ராடக்ட் வந்து நான் இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம சேனலில் வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளான் டீட்டெயில்ஸு என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ இருக்குது நம்ம சேனலில், போய் மறக்காமல் பாருங்கள். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளானில் இப்போ நீங்கள் ஜாயின் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த பிளானை வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே அக்ரின்னு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களோட ஐடி வந்து ஃப்ரீயாக வந்து ரெஜிஸ்டர் ஆயிரும். ஐடி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து அதிலே வந்து கூட ஷோ பண்ணிடுவாங்க. அதை வந்து போட்டு லாகின் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. லாகின் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட இந்த த்ரீ டாட் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே லாகின் பண்ணிங்கனாலே இந்த இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரன்னிங் ஆகிட்ருக்கும். அந்த ரன்னிங்கில் வந்து கொடுத்துருப்பாங்க click here I D your activate அப்படின்ட்டு அங்கே கொடுத்துட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதிலே வந்து ஐடியை வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கம்பெனியோட அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். கம்பெனியோட அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு பே பண்ணுறதுக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். நான் கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பரு எல்லாமே வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். அமௌண்ட்டு நீங்கள் வந்து கம்பெனிக்கு டேரெக்டாக பே பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். Screenshot plus U P I transaction number இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இதில் நீங்கள் பண்ணலாம். நெஃப்ட்டில் மட்டும் பண்ணாதீங்க. நெஃப்ட்டில் பண்ணிங்க அப்படின்னா அவங்களால உங்களோட பேமெண்ட் வந்து லேட்டாக ரிசீவ் ஆகிறனால ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ண முடியாது. உங்களை இதெல்லாம் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் ஒர்க் ஆகாத மீன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பேங்க் வச்சுருக்கீங்க அப்படின்னா இப்போ கனரா பேங்க் வச்சுருக்கீங்கன்னா கனரா பேங்க் ஆப்பில் வந்து பேமெண்ட்டு பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ பேமெண்ட்டு ஆப்ஷன்லாம் வந்து தெளிவாக சொல்லிட்டேன். இந்த ஆப்ஷனில் வந்து பேமெண்ட் வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? பேமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி வந்து க்ளியராக வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். விருப்பமுள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கும் இருக்குது, ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். பேமெண்ட் வந்து பக்காவாக ரிசீவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ மீண்டும் ஒரு அப்டேட்டில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.